ஓ, இந்த சேனலுக்கு வந்துட்டேனா? ஷோ, அதில் லைவ் போடுறதுக்கு இங்கே வந்துட்டேன். ஓகே, போ.
பாஸ், ஏன் பிக் பாஸ் எல்லா சீசனும் வந்து அப்படிதான் கொடுக்குறீங்க?
ஏ ஹாய் சொல்டா.
டைம் ஆயிடுச்சு.
அந்த சேனலில் லைவ் போடுறதுக்கு இதுக்கு வந்துட்டேன்டா. சரி போட்டுட்டேன். சரி திரும்பி எதுக்கு கட் பண்ணிட்டு போ அப்படின்னு விட்டுட்டேன். டெக்காக்ஷனா அப்படின்னா டிகாக்ஷனா? டிகாக்ஷனா? டிகாக்ஷன் இல்லை, காஃபி. ஏ ஹாய் கார்த்தி. நறுமுகையே நறுமுகையே. என் காஃபி போட்டு எங்கள் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அப்படியே ஆறி போச்சு. 10 நாளைக்கு அப்புறம் எண்ணெய் வச்சுருக்கேன்டா தலையில். அப்பா சுவாமி, தலை அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும். அத்தை திங்கள் நிலவில் நெற்றி கண்கள் நீயா போயிட்டான் ராஜா. ஃபர்ஸ்ட் லைக் நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. அவனும் போயிட்டான் போல.
யார் யார் என்னென்ன இது பண்றாங்க? இந்த கிளாஸ் பவுல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
Let's remove the பார்டரா? ஏன் என்ன பார்டர்? என்ன பார்டர்? என்ன பார்டரு? ஸ்பேனரியா?
என்ன
எனக்காக விக்ரம், எனக்காக அந்த ஸ்லிப்பர் அப்படியே கொஞ்சம் கையில தட்டி தட்டி.
என்ன பாடரு?
உங்க செருப்பை நான் இப்ப எடுத்து கொடுக்குறேன்.
ஐயோ, அப்படி இல்ல, தட்டி தட்டி.
ஐயா, தாங்க முடியலையா?
ஆமா, உங்க மைக்கை ஆன் பண்ணுங்க.
ஐயோ, கஷ்டப்பட்டு
நறுமுகையே நறுமுகையே. யாராவது ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுங்கடா, கடுப்பா இருக்கு. பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க.
என்ன
என்ன பாடர்டா? நிலவில் நெற்றிக் கண்ணில் நீர் வழிய.
ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்க, நல்ல முடிவா எடுங்க. வயசா இருக்க மாட்டேங்குது கூட.
சொல்லுங்க.
நீங்களே
என்னடா சம்பந்தமே இல்லாம பேசுற?
அவங்க ஒர்க்ல இருக்கு. அது பாக்குறப்ப மதிப்பு இல்லையா?
ஏ ரோஜா.
கண்ணு முன்னாடி உங்க கேள்வியே கேட்காம மூணு தடவை கூப்பிட்டு கமெண்ட் பண்ணாத டீம். எப்படிப்பட்ட டீம்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. ஏதாச்சும் அனத்துக்கு சமமா
யாரு ஹார்ட்? பிரீத்தியா?
சொன்னீங்கன்னா நான் போய் கிளீன் பண்ணனா? நான் கிளீன் பண்ணுமா? அப்ப நான் கிளீன் பண்றேன், நீங்க கிளீன் பண்ணிட்டு
பிக் பாஸ் 24/7 ஓடிட்டு இருக்கு.
யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, பட் ஸ்டில் வந்து இதை
நான் பரதநாட்டியம் கற்றுக்க போகலான்னு இருக்கேன்.
பட் இதை வந்து நம்ம ஸ்டோர் ரூம் முன்னாடி வச்சிடணும். இல்ல, அதை அப்படியே வச்சிருவோமா? கழுவாம?
ஆமாம், ஒரு ஸ்டோரியா? டெய்லி தான்.
காமனா வந்தது.
எந்த ஸ்டோரி வேணாம், அப்படி தானே? சரி, ஸ்டார்ட் பண்ண சொல்கிறியா?
உங்க மைக் பேட்டரி மாத்தல.
வாரம் ஃபுல்லா நிறைய
ஓவரா இருக்கு.
என்னடா மரியாதைலாம் ரொம்ப ஜாஸ்தியாக போகுது. நீங்கள் வாங்க போங்க. இது என்னடா மூஞ்சி கார்த்தி? நரைச்ச முடியெல்லாம் தெரியுதா?
அது கிடக்குது. அது முக்கியமா இல்லை, என் ஒய்ஃபு தானே.
வயசானா தெரியதான் செய்யும், என்ன பண்ணுறது?
இன்ஃபர்மேஷன் கேட்டா சொல்ல மாட்டாங்க.
அத்தை திங்கள நிலவில். ஏ வரி சொல்லு ராஜா. சி கார்த்தி, நீ சொல்லு இந்த பாட்டு. நறுமுகையே நறுமுகையே நீ வருவாய். அந்த பாட்டை இப்பயே பாடணும் போல இருக்கு. வரி தெரியாத டென்ஷனாக இருக்கு.
மறந்து போல.
நீ உங்களுடைய உழைப்பை நான் வந்து மதிக்கிறேன்.
செவ்விதழ்
சலாம் போடுறேன் நான். அது
வாய் திறந்து.
வண்ணம் கனாவிலே.
நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே காண. பரதநாட்டியம் ஆமாண்டா, எங்கள் பாப்பா கிளாஸ்க்கு போகலாமா? காலையில் பாப்பா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். பப்பு நானும் உங்கள் பரதநாட்டியம் கிளாஸ் வரேன் பப்பு, எனக்கு என்னமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது. இந்த 24/7 பார்த்துட்டு இந்த பாரு ஆடும் பாரு சாண்ட்ராவும் ஆடச்சு. ஸோ அதை பார்த்ததுலேருந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். என்ன ஒரு அழகான நளினம் இல்லை, அதெல்லாம் சொல்லி கொடுத்தா கூட எனக்கெலாம் வந்து பாடி லாங்குவேஜே ஜென்ட்ஸ் மாதிரி தான், கேர்ள்ஸ் மாதிரி வராது. நம்மளாம் லபா லபா லபான்னு கத்த தான் லைக். அந்த அந்த நளினம் அந்த இது அது அது ரொம்ப அழகாக ஒரு பொண் ஒரு பெண் மாதிரி. அதெல்லாம் என்னால் ஒரு பெண் மாதிரிலாம் இருக்க முடியாது. ஸோ அங்கே போனால் அது வந்துடும் அப்படின்னு ஒரு 40 வயசுல நீ பெண் மாதிரி ஆகி என்ன பண்ண போற அப்படி தானே கேட்க வரா ராஜா. மைண்ட் வாய்ஸ் இதுதான். நறுமு இவ்வளோதானா? இதான் ரெண்டு, இதான் வரியாடா லூசு பையில ஃபுல்லாக ஒரு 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 பேரா வரலையும். ஸோ அதை பாப்பா அந்த பாட்டுக்கு ஆடுறா, இது பாட்டுக்கு இங்கே டான்ஸ் ஆடுது, அழகாக ஆடுது அப்படி. ஸோ அதை பார்த்தோன்னே நான் ஒரு சுற்று சுற்றுனேன்னா, என்ன மேம் இப்படி ஆடுறீங்க அப்படின்ட்டா. எனக்கு ஒரு மாதிரி ஷை ஆயிடுச்சு. ஸோ அதனால் பப்பு உங்கள் மேம் கிட்ட கேட்டுவா, நான் ஆஃப்டர் பொங்கல் நானும் வரேன் அப்படின்னா சிரிக்கிறா, வெக்கு வெக்குன்னு உளுந்து உளுந்து சிரிக்கிறா. சரி சிரிச்சுக்கோ, ஆனால் வரேன் அப்படின்னு. Don't try to this do it's on. ஐயோ கடவுளே.
கரண்ட் மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
என்ன சமாளிக்கிறது கஷ்டமா? அவங்க சொல்லி தரும்போது ஒரு 10 நாள் கஷ்டமாக தாண்டா இருக்கும். ரொம்ப முட்டிலானா வலிக்குமா, பயங்கரமாக வலிக்குமா. ஸோ அது எனக்கு என்னவோ பப்பி பப்பிமா ஒரு நெயில் பாலிஷ் எடுத்துருவா, நல்ல ஒயிட் கலர் இருந்தால் எடுத்துருவா.
ஒயிட் கலர்ல இல்ல, silver இருக்கு,
Silver colour, green, silver green, அப்படி இல்லைன்னா
ரெட்டு
ரெட்டு வேண்டாம், எல்லோ.
எல்லாம் லிக்விட் மாதிரி இருக்கு.
சரி ஏதோ ஒன்று எடுத்துருவா. நான் அந்த லைவ் போடுறதுக்கு தாண்டா வந்தேன், சேனலை சேஞ்ச் பண்ணாமல் இதை போட்டுட்டேன்டா, டென்ஷன் ஆகுது.
ஆமா, உங்களுக்கு வேணா கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
குழுவாளிலே மொட்டு வந்தல்லோ, தத்தி தத்தி தந்தல்லோ, தென்கோடிக்க தென்கோடிக்க வந்தல்லோ, தேவதைக்கு வைக்கும் வந்த. யாரும் இல்லை போங்கடா, நான் போகிறேன் பாய். முத்து வந்து முத்தம் கொடுத்தல்லோ, பூவுக்குள்ளே புயல் அடித்தல்லோ, காலிலே. எல்லாரும் ஓடிட்டானுங்க. இது ஓகே, கீழே விழுந்துருப்பது. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி வைக்க வேண்டியதே. இரு, இதில் இருக்கா முதல்ல பார்த்துக்கிறேன். இருக்கு இருக்கு.
ஆனால் அது அப்படி சொல்லு.
பிக் பாஸ் ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா கண்ணா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா. 1000 பேர் கொன்னாதான் அரை வைத்தியன், அது மாதிரி 2 மாடி இடிஞ்சாலும் பரவாயில்லை, பரதநாட்டிய டான்ஸர் ஆகிறோம். ஏன்டா இப்போ தான் கட்டிகிட்டு இருக்கேன், அதுக்குள்ளே இடிய சொல்கிற லூசு பையலப்படா.
உங்கள் அம்மா இன்னைக்கு பரதநாட்டியம் பொங்கல்லன்னு சேர போகிறாங்க.
அதை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
அதுதான் சொல்லிட்டு இருக்கீங்களா நீங்களே?
இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு மம்மிக்கு.
மம்மி இது என்ன மம்மி இம்மா ட்ரையாக இருக்கு?
டைட்டாக மூடு ஃபஸ்ட்டு. எடுத்து அப்படியே லாத்த வேண்டியது, அப்படியே ஓப்பன் பண்ணி போட்டு கிளம்பிட வேண்டியது மினிக்கி மாதிரி.
அவசியம் இல்லைன்னா.
ஹே ஷாம் சொல்லுடா, எக்கோ சொல்லுடா சொல்லுடா, என்ன பண்ணுற? பிஜி விஜய் தானே இது? ஏண்டா பிஜி விஜய் தானே நீ? லைக்கை போடுறா தங்கப்பில்.
யக்கோ ஓ.
மம்மி. ம்.
கேவலமாக இருக்கு. இல்லை இல்லை, காலி ஆயிடுச்சு. நல்ல வேலை, ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருந்திருக்கு. ஷாம் அப்படியே லைக்கை போடுறான்.
நல்லா தான் இருக்கும். Blue with green.
சரி போ, நீ என் ட்ரெஸ்ஸில் ஒட்டிடாத, நானே ஒயிட்டு போட்டிருக்கேன் ஃபுல்லாக. அத்தை திங்கள் அந்நிலவில் நீர் வழிய.
ஒரு ஃபிங்கரில் தான் போடுவேன்.
கார்த்தி கொஞ்சம் இந்த பாட்டை அப்படியே கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி போடுறா, காப்பி பண்ணி லிரிக்ஸை. நறுமுகையே நறுமுகையே.
மம்மி மம்மி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்படி சட்டு சட்டுன்னு தட்டணும்.
கால் உடஞ்சி போயிடும் வயசான காலத்தில் எனக்கு. போடி.
அப்போனா சேராதீங்க. அதில் ஒரு குதித்தல் இருக்கு. இது இது வரைக்கும் தோணும். ஆமா.
ரிமோட் கார் வாங்கி தரணுமாடா? கல்யாணம் பண்ணிட்டியா? ஆ? ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வர. ஸோ அதனால வந்துட்டு வாங்கி தர மாட்டேன். நல்லா இருக்கா கார்த்தி? ஒயிட் ஒயிட் அல்ல, சில்வர் கலர்.
சிறுவர்.
அம்மா என்னோட ரிங்கெலாம் அங்கே இருக்குது, எடுத்துகிட்டு வா. ரிங்கு, கொலுசு, மெட்டி அதெல்லாம் நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். நீ ஃபஸ்ட்டு இதை போ.
மூக்குத்தி.
எதுவும் தேவையில்லை, நீ போ, நான் எடுத்துக்கிறேன் அப்புறமா. ரிமோட் கார் விஜயா, ஓகேடா ஓகேடா. பேரு சொன்ன மாதிரி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோரம் கோசம். சரி ஓகே பாய். யாரும் இல்லை, போகிறேன் நான். பாய். 3 பேர் இருக்கீங்க, 3 பேரும் பேச மாட்டீங்க. அப்புறம் நான் இருந்து என்ன பண்ணுறது?
நீங்கெல்லாம் சொல்றதுனால ஒன்னும் ஆகிட போகுது. ஹவுஸ்மேட் சொல்றதெல்லாம் மைண்ட்ல போட்டுக்கிட்டோம்னா
ஏய், யாரோ யார் ஃபேமிலியே வந்துட்டாங்க. Bye bye. ஏய், யார் ஃபேமிலியே வந்துட்டாங்கடி.
பிக் பாஸ்ல ஃபேமிலி வந்திருக்குடா, அதான் இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கேன். 24/7.